வட India வில் ரெண்டு பொம்பளைங்க ஊழியம் பண்ண போனாங்க. எல்லா நாளும் வழக்கமாக ஊழியம் பண்ணுவாங்க. ஒரு அப்போ இந்த ஆறை கடந்து போய் தான் அங்கே ஊழியம் பண்ணுவாங்க. ஒரு நாள் என்ன, இப்படி ஊழியம் பண்ணிட்டு இங்கே வரும்போது நைட் ஆகுது. அவங்க ஊழியம் பண்ணக்கூடிய இடத்துக்கு மறுபடியும் போக முடியாது. ஏன் போக முடியாது? அந்த இடங்கள் அவ்வளோ மோசமான இடம். நைட் ஆயிட்டு இந்த ஆற்றை கடந்து வரலன்னா ஆற்றுல தண்ணி அதிகமாயிட்டு அங்கே போக முடியாது, உயிர் போயிடும். ஆற்றை கடந்து வர முடியாது, தண்ணி கொஞ்சம் அதிகமாயிட்டு. இயேசுவே நாங்கள் என்ன பண்ணணும் எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஆண்டோட்ட புலம்பி இருக்காங்க. ரெண்டு பெண்கள் மட்டும். நைட் ஆயிட்டு ஒரு மாட்டு வண்டியில் ஒரு பெரியவர் வந்தார். அவர் சொன்னார், இந்த வண்டியில மாட்டு வண்டியில ஏறிக்கிடுங்கன்னு. அப்போ என்ன செய்றாங்க, அந்த ஆற்றை கடந்து அந்த கரை போயாச்சு. ஆற்றை கடந்து அந்த கரை போயாச்சு. போன பிறகு பெண்கள் அப்படி கொஞ்சம் திரும்பி இறங்கி கொஞ்சம் திரும்பி தன் துணிகளை கொஞ்சம் சரி பண்றாங்க. சரி பண்ணிட்டு திரும்பி பெரியவரை நன்றின்னு சொல்றதுக்கு இப்படி திரும்பி பார்க்கும்போது பெரியவரை காணலை, மாடை காணலை, மாட்டு வண்டியை காணலை. அல்லேலியா ஸ்தோத்திரம், அல்லேலியா ஸ்தோத்திரம். நீங்க உண்மை உள்ளவங்களா இருந்தா, நீங்க தேவனுக்கென்று வாழக்கூடியவங்களா இருந்தா வேத வசனம் எல்லாம் உங்களுக்குள்ள நிறைவேறும். அவைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கு. பள்ளியோ புள்ளியோ மாறாது. உலகமே மாறினாலும் மாறாது. உண்மையான சம்பவம். அப்பந்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, தேவ தூதர் வந்து எங்களை காப்பாத்தி இருக்கு. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? தேவன் தன்னுடைய தூதனை கட்டளையிட்டு பசியா இருக்கிற சிங்கத்தினுடைய வாயை என்ன பண்ணிட்டாராம்? கட்டி போட்டார். வாசிங்க.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
ம் ம் ஆ விசுவாசம் இருக்கா? அதிகாலையில் எழும்புங்க, ஜெபம் பண்ணி பாருங்க. நீங்க அந்த ஜெபத்துல வளர வளர, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வளர நீங்க புது மனுஷனா இருப்பீங்க. உங்க அனுபவம் வித்தியாசமா இருக்கும், உங்களுடைய சாட்சி வித்தியாசமா இருக்கும். இது நாற்பது வருஷம் ஆனாலும், ரட்சிக்கப்பட்டு நாற்பது வருஷம் ஆனாலும் ஏன் ஜீவியம் அதே மாதிரி இருக்கு? ஆவிக்குரியவங்க சொல்ல இடம் இல்லை. அதிகால ஜெபம் இருக்காது, தேவனுடைய உறவு இருக்காது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிங்க. அங்க தூங்கிட்டு இருக்கிறதான பேதுரு அப்போஸ்தலரை தட்டி எழுப்புறாங்க.
ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு இரண்டு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான்.
ம் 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 ம்
காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள்.
ம் ம்
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான்.
ம்
அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது.
ஆ
அவன் பேதுருவை விராவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான்.
ம்
உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது.
எப்படி சங்கிலி கையிலேருந்து அப்படியே விழுந்துட்டு, சங்கிலிக்கு பலனே இல்லை. அடுத்தது என்ன? முதலாம் காவல், இரண்டாம் காவல் எல்லாம் இருப்பு கதவுகள் தானா திறக்குது. நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, எல்லா விதத்துலயுமே எல்லா இடத்துலயுமே நாலு சேவர்கள், மூணு சேவர்கள், அஞ்சு சேவர்கள் இருக்காங்க. ஆனா அந்த தேவதூதன் வரும்போது இவங்க எல்லாருக்குமே குளோரோஃபார்ம் தானே சொல்லுவாங்க மயக்க மருந்துக்கு, அது அடிச்சவங்க போல எல்லாம் அப்படியே இருக்காங்க. கற்பனை பண்ணி பாருங்க, அந்த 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 காட்சியை கற்பனை பண்ணி பாருங்க. நாலு பேர் பக்கத்துல இருக்கிறாங்க, அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தங்களும் அந்தந்த காவலில் இருக்காங்க. கதவு தானா திறக்குது, கட்டுகள் தானா திறக்குது, எல்லாரும் இருக்காங்க. ஆனா யாருக்கும் ஒன்றும் தெரியாது. நம்முடைய தேவன் அவ்வளோ பராக்கிரமம் நிறைந்த தேவன். இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயமா இருக்கும். அது பைக்கு தட்டிட்டு, அது தட்டிட்டு, இது தட்டிட்டு, என் மனுஷன் உன் ஜீவன் சரியில்லை, உன் ஜீவன் சரியில்லை, நீ ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, நீ ஆண்டவருக்கு துரோகியா இருக்கா, நீ அந்தரங்க பாவியா இருக்கா, நீ ரகசிய பாவி, உன் அனுபவம் ஒன்றும் கிடையாது, நீ சரியில்லை, அதை நம்ப முடியாது, அதை ஏற்றிட மாட்டோம். உங்களுடைய ஜீவியத்தை பாருங்க, உண்மை உள்ளவங்களா இருங்க. நீங்க உண்மை உள்ளவங்களாக பாவத்தை விட்டு தேவ பயத்தோட அதிகால ஜெபிக்கூடியவங்களா இருந்து பாருங்க. நான் சொன்ன அந்த தேவதூதர்களுடைய கிரியைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும்.